நமக்கு ஏற்படுகிற பல்வேறு பிரச்சனைகளாக இருக்கட்டும், பல்வேறு இன்னல்களாக இருக்கட்டும், அதையெல்லாம் சகித்து வாழ்வதன் நோக்கம் என்னவெனில், இந்த உலக வாழ்க்கையானது மூமின்களுக்கு சிறைச்சாலை என்பதை புரிந்து நாளை மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கம்தான். ஆக இந்த மறுமை வெற்றியானது ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் இறைவனுடைய திருப்தியில் தான் இருக்கின்றது. ஒரு முஸ்லீம் இறைவனுடைய திருப்தியை பெறாமல் மறுமையில் வெற்றி பெறுவது என்பது ஒரு முடியாத ஒரு காரியம். ஆக இறைவன் திருப்தியை பெறுவது ஒரு முஸ்லீமுக்கு மிகுந்த அவசியமாக இருக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்த அருமறையிலே இதை சொல்லி காட்டும் பொழுது, ஒரு இதுவானோ மினல்லாஹி அக்பர், மிகப்பெரியது. அதான் அக்பர் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எப்படி இறைவனுடைய திருப்தி தான் பெரியது. தானிக்க ஃபௌசுல் அலீம், அது மிக பிரம்மாண்டமான வெற்றியாகும். இறைவன் நம்மை நம்முடைய அமல்களை பொருந்தி கொண்டால், அந்த பொருத்தத்தின் காரணமாக அல்லாஹ் நம்மை திருப்தி கொண்டால் அதுதான் மிகப்பெரிய வெற்றி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்த அருமறையில சொல்லி காட்டுகின்றான். இன்னும் சொல்றான், உஜூஹுன் யௌமைதின் நாயிமா, அந்த நாளிலே சில முகங்கள் எப்படி இருக்குமா, வெண்மையாக பிரகாசமாக இருக்கும். ஏன் பிரகாசமா இருக்குது? நீ சையா ராலியா, அந்த மனிதன் இந்த உலக வாழ்க்கையில அல்லாஹ்வின் திருப்தி வேண்டும் என்பதற்காக, நாளை மறுமையில அல்லாஹ்வின் அன்பு என்பதற்காக தன்னுடைய உலக வாழ்க்கையை அமைத்துக் கொண்டான். ஜன்னத்தினாலே அப்படிப்பட்டவனுக்கு அவன் நிரந்தரமான சொர்க்கத்தில் இருப்பதாக அல்லாஹ் வாக்குறுதி தருகின்றான்.